Happy birthday to you. படிங்க பாப்போம்.
Ah.
ஹாப்பி பர்த்டே டு you படிங்க, நான் சொல்லி தரேன் தானே.
Happy
Happy birthday to you.
Happy birthday you you.
படிங்க படிங்க படிங்க, திரும்ப படிங்க.
Happy birthday you you.
இன்னொருக்கா.
Happy birthday you you.
சரி. அதே மாதிரி ஒரு மறக்க முடியாத நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சாமான் உங்களுக்கு வெயிட்டிங்கில் இருக்கு. அதுக்கு என்னன்னு சொன்னால் உங்களை இப்போ கண்ணை மூடி நாங்கள் அந்த இடத்துக்கு கொண்டு போகிறோம்.
இதெல்லாம் குடிச்சு இதெல்லாம் அடிச்சு காணாது ராஜா ரெண்டா இன்னும் நாலஞ்சு போத்தில் வேணும்.
நாலஞ்சு
ஓ, இதெல்லாம் அடிச்சு எங்கே வந்த போதும் போத்தில் அடிச்சா தான் ஆடலாம்.
அதுதான் தரப்போறோம். தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் ungal sako pathu. நான் இப்போ வந்து எங்கே நின்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னுடைய ஊர் சொந்த ஊர் பழுகாமம் அப்படின்ற ஊரில் நின்று கொண்டிருக்கிறேன். இன்றைக்கும் வந்து ஒரு அருமையான ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி வீடியோ தான். என்னடா ரெண்டு காலமாக வீடியோவே காணல அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டிருந்த நீங்கள் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே வந்து ஒரு பர்சனலாக ஒரு வேலைன்ற காரணத்தினால வந்து வீடியோஸ் வந்து எங்களுக்கு ரெகுலராக போட முடியாமல் இருக்குது. மற்றது வீடியோஸ் எடுக்க முடியாமல் இருக்குது. கொஞ்சம் வேலைகள் எங்களுக்கு முடிக்க வேண்டியிருக்குது. அந்த வேலைகளை முடிச்சிட்டு கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் ஒரு நல்ல நல்ல என்டர்டெயின்மெண்ட்டான காணொலிகள் உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ போய் கொண்டிருக்கிற வீடியோஸ் எல்லாமே சர்ப்ரைஸ் டெலிவரி வீடியோ தான் இப்போ வந்து கொண்டிருக்குது. என்டர்டெயின்மெண்ட் வீடியோ கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் அந்த வேலைகளை நாங்கள் நிவர்த்தி செஞ்ச பிறகு வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட் வீடியோ ஒன்று பார்க்கக்கூடிய மாதிரி தந்து கொண்டிருப்போம். கண்டிப்பாக நாங்கள் அடுத்த மாதத்துலேருந்து தருவோம் அப்படி என்று சொல்லி நம்புகிறேன். இதுக்கு வரலாம். இன்றைக்கு வந்து ஒரு அருமையான சர்ப்ரைஸ் டெலிவரி தான் பண்ண போகிறோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் படுவான் கரையோரத்தில் இருக்கக்கூடிய அழகிய ஒரு கிராமம் 40ஆம் கிராமம் அப்படின்ற ஒரு தான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு ஐயாவோட பர்த்டேக்காக வேண்டி ஃபொரினில் இருக்கக்கூடிய தன்னுடைய மகன் வந்து தன்னுடைய அப்பா வந்து மிஸ் பண்ணுறாராம். அப்பா சந்தோஷமாக இருக்கணும், அப்பாவை சந்தோஷப்படுத்தணும் பண்ணுறதுக்காக நிறைய கிஃப்டெல்லாம் வாங்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அப்பாவோட நீண்ட நாளைய ஆசையை வந்து இந்த பர்த்டேயில் நிவர்த்தி செய்ய போகிற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். எங்களோட வீடியோவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்கப்பா வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஐயா, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் ஐயாட?
சிங்கனா சுப்பிரமணிய சிங்கநாதன்.
சுப்பிரமணியம் சிங்கநாதன். என்ன சரி, என்ன வேண்டை, என்ன நாள் ஏதோ விசேஷமாக வந்து சொல்லி சொன்னாங்க.
பிறந்த நாளான்றாங்க.
பிறந்த நாள்ன்றாங்க. என்ன உலகம் உங்களுக்கு தெரியாது பிறந்த நாள்?
தெரியாது.
எத்தனை ஆண்டு பிறந்த நீங்கள்?
65 66 66 66 66.
65 66 ரெண்டு வருஷம். ஆ, 66ஆம் ஆண்டு பிறந்த நீங்கள். எத்தனையாம் தேதி உங்களோட பர்த்டே? எத்தனையா மாதம்?
11ஆம் மாதம் 6ஆம் தேதி. இந்த அது ஞாபகமே இல்லை.
11ஆம் மாதம் 6ஆம் தேதி, என்ன 8ஆம் தேதியா போயிட்டு என்ன?
என்ன 8 6.
ஓ, ஆளுக்கு என்னண்டா டேட்டு ஞாபகம் இல்லை, உனக்கு டேட்டு தேதி ஏழு ஒன்றும் ஞாபகம் இல்லை, என்ன ஏழாம் ஆண்டு ஒன்றும் ஞாபகம் இல்லை உனக்கு? அதுதான் நித்திரை, இந்த நித்திரை கண்ணில் தானே அந்த நித்திரை கண்ணில் வந்து இப்படி எவ்வளோ என்ன செய்கிறேன்?
ஆ அது
ஓகே, எப்படி போகுது பர்த்டே அன்றைக்கு? நித்திரையோட போகுது இன்னைக்கு?
நல்ல நித்திரையோட
நித்திரையோட. என்னம்மா ஒரு கிஃப்ட் ஒன்றும் தரலையா அன்றைக்கு? உடுப்படுத்த மாதிரி
இல்லை, ஒன்றும் கிடைக்கலையே.
ஒருத்தர் ஒன்றும் தரலையா?
ஏ
சரி, ஓகே. இன்றைக்கு எத்தனை பர்த்டே முதல்ல? எத்தனை வயசு இன்றைக்கு?
62 ஆகும்.
62.
ம்
பார்த்தா அப்படி தெரியல எங்களுக்கு, 35 40 வயது மாதிரி. ஆ அப்படிதானே?
ம் என்னோ 62 வயசு.
62 வயசு என்ன? ஓகே, இன்றைக்கு ஐயாவோட 62 வயசா என்னன்னு சொன்னால் ஒருத்தருமே உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கு ஃபேமிலியிலேருந்து இன்றைக்கு சர்ப்ரைஸாக இந்த பர்த்டே கொண்டாடணும்னு சொல்லி ஒரு ஆள் அனுப்பியிருந்தவங்க.
ம் ஆஹா
சரி தானே, உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை நாங்கள் கேக் கொண்டு வந்திருக்கேன், வாங்கிடுங்க. இந்த வழியாக கேக்கெல்லாம் பட்டி பர்த்டே கொண்டாடட்டாமன்னு சொல்லி இப்படி கொண்டாடுங்க.
பார்த்துக்க. ம்
எப்பயாச்சும் பர்த்டே
ஓ முன்ன போன வருஷம் கொண்டாடணும்.
போன வருஷம் கொண்டாடு நீங்கள். அது சரி, யார் கொண்டாட போன வருஷம்?
ஒத்தனை நாங்கள் எங்கள் வாட்டு கொண்டாடி போட்டு
அது யார் கேக்கெல்லாம் வாங்கி தந்துருமா? உடுப்பு வாங்கி தந்துருமா? யார் வாங்கி தந்து?
மக்கள் தான்
மக்கள் வாங்கி தந்தாங்க. எத்தனை மக்கள் பிள்ளைகள் அப்பா?
5 பேர்.
5 பேர். யார் யார் இங்கே இருக்காங்களா எல்லாரும்?
ஓ அதில் 2 பேர் இல்லை, மைக்க 3 வரைக்கும் வெளியே ஒன்று போகிறது ஒன்று.
எங்கே 2 பேர்? வெளிநாட்டில் ஒரு ஆள் இருக்காங்க, போகிறதுல ஒரு ஆள் இருக்காங்க.
ஆ
இங்கே வரலையா பண்டை பர்த்டேன்னு சொல்லி?
வரல ஒரு நிற்கான் வேலை போய்ப்பான்.
வேலை போயிருப்பாங்க. சரி, ஓகே. இன்றைக்கு என்ன சொன்னால் ஒரு மறக்க முடியாத பர்த்டே இருக்கணும். இன்றைக்கு உங்களோட பிறந்த நாள் வந்து வாழ்க்கையிலே மறக்க முடியாத பிறந்த நாளாக இருக்கணுமன்றதுக்காக தான் இப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
சரி, அவர் என்னென்னு சொல்கிற ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ், வித்தியாசமான ஒரு ஞாபகங்களை இன்றைக்கு கொடுக்கட்டாம் உங்களுக்கு. சரி, அதை வைங்க அப்படி கேக்கு. அடுத்த அந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம்.
என்ன கிட்டா?
என்னன்னு தெரியாது எனக்கு, இந்த எல்லாம் தந்திருக்காங்கன்னா தாரேன். சரி, ஓகே. மிக்கிற கையிலே ஒரு கூட இருக்குது, அதை வாங்கிடுங்க. அதை வாங்கிடுங்க. மிக்கி கொடு, ஏமாத்த கூட. ஓகே, பழக்கூட உண்டு.
ஆ
சரி, அவங்களுக்கு பழங்கள் கொடுக்கட்டாம்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
அடுத்தது வந்து இன்னும் நிறைய கிஃப்ட் இருக்குது, நான் இப்போ தர மாட்டேன். தெரியுமா? அப்படி சர்ப்ரைஸ் டெலிவரி எல்லாம் பார்த்துருக்கீங்களா? இந்த இதுக்குள்ள வந்திருக்கியா? ஒருத்தர் வரலையா? இங்கே ஒருத்தர் அவருக்கு இங்கே வந்தது, அது மட்டும்தான், வேறையா பார்த்தது இல்லை.
இல்லை, நீங்கள் ஒருக்கா வந்தது. ம் ம் இல்லை,
சரி, ஓகே. என்னென்னு சொன்னால் இப்போ வந்து யார் தந்திருப்பாங்க இந்த கிஃப்ட் உங்களுக்கு யார் தரக்கூடும் அப்படின்னு சொல்கிறேன், நீங்கள் சொல்லணும்.
யார் யார் அனுப்புனாங்களோ
நீங்கள் சொல்லணும், உங்களுக்கு யார் தருவாங்க இப்படி செய்கிறேன்னு சொன்னால், சர்ப்ரைஸாக செய்கிறேன்னு சொன்னால் யார் தருவாங்க உங்களுக்கு?
மானா
மகன் எங்கே இருக்கிறாங்க?
இப்போ கட்டல.
கத்தாரில் இருக்கிறாங்க. வெளிநாட்டில் இருந்தால் செய்யணும் மட்டும் இல்லை, எங்கே இருக்கிறாங்கன்னு செய்யலாம்.
அப்போ 3 பேர் யாரோ
உங்களை பிடிச்சாக்கள் ரொம்ப நேசிக்கிறார்கள். யார்
3 பேர் 3 பேரும் தான் செய்வாங்க. அதை ஆ மக்கள் 3 பேரும் ம் ஒரே மாதிரி.
செய்வாங்க? சரி, யார் யார் அந்த 3 பேர்? மக்கள் 3 பேர். என்ன பேரை சொல்லுங்க. 5 பிள்ளைன்னு சொன்னீங்க. உதயகுமாரி, வேற வேற என்ன பேர்?
ஓ பரிதா, பரிதா, கண்ணன், காயத்ரி, டூவனி.
சரிதா, ஓகே. கண்ணன், காயத்ரி, 4 பேரை சொல்லி போட்டேன். 3 பேர். ஓகே, 5 பேர்.
ஆ ஆ
இப்போ 5 பிள்ளைகளையும் சொல்லி முடிச்சிருக்கீங்களே என்ன? இதில் என்னென்னு சொன்னால் ஒரு ஆள் தான் எங்களுக்கு இந்த கிஃப்ட்லாம் தந்தவங்க.
ஆ
சரி, நான் இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லிக் கொள்கிறேன். ஒரு ஆள் தான் தந்தவங்க.
ஆ
ஆனால் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், அதில் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று இருக்குது சரியா? அது தரணும்னு சொன்னால் நீங்கள் கரெக்டாக சொல்லணும், மாதிரி தந்துருக்காங்கன்னு சொன்னால் தான் நாங்கள் தருவோம். இல்லைண்டா அந்த கிஃப்ட்டை நாங்கள் கொண்டு போயிடுவோம்.
எனக்கு யார் என்னாலும் தெரியாது, அது தெரிஞ்ச சொன்னால் தான் தெரியும்.
சொல்லணும் என்னென்ன. சரி, இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன் சரியா?
ம்
என்னென்னா இப்போ வந்து ஒரு ஆளை கேஸ் இப்போ 5 பேர் சொல்லிக்கே தானே, இதில் 5 பேர்ல எங்களுக்கு 2 பேர் தேவையில்லை, 2 பேர் செய்ய மாட்டாங்கன்னு வைப்போம்.
ம்
சரி, அந்த 5 பேர்ல யாரை சொல்லுவேன்? 2 பேர் செய்ய மாட்டாங்கன்னா 2 பேர் செய்யாக்கலாராங்க, 3 பேர் எங்களுக்கு தேவை.
அது ரெண்டு பேரும் ஆம்பளை ரெண்டு படம்.
அவங்க 2 பேரும் வேணாம்.
ஆமாம், அதாலே உங்களுக்கு ரெண்டு பேரும் இல்லைண்டா.
ஆறு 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 ஆறு
வெளிநாட்டில் ஒரு வரைக்கும், போரையில் ஒரு வரைக்கும்
2 பேரும் செய்ய மாட்டாங்கண்ணே.
அதையும் தெரியாது. யார் யார் அனுப்புகிறாங்களோ அது எங்களுக்கு தெரியாது.
நீங்கள் சொல்லணும்.
அதை நான் எப்படி சொல்கிறேன் ஆறு.
இப்போ இல்லை, இப்போ சொல்லி போட்டே தானே அந்த வெள்ளை 2 பேரும் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி போட்டே தானே.
அப்போ 3 ஒத்து செஞ்சுருக்காங்க.
அது எனக்கு தெரியாது, நீங்கள் ஏன் சொல்லணும்? இந்த வெளிநாடு 2 பேரும் செய்ய மாட்டாங்க. அப்போ
அது தெரியாது. இப்போ நான் தான் ஏற்கனவே நம்ம நாடு நான் செஞ்சிருக்கணும் வந்து
அதான் இப்போ நான் கேட்குறேன், 5 பேரில் செய்ய மாட்டாங்கன்னு சொல்கிறேன், 6 ஆக்கள் செய்ய மாட்டாங்கன்னு கேட்குறேன். செய்ய இயலாதாக்கள் இது செஞ்சிருக்க மாட்டாங்க அந்த 2 பேருன்னு சொன்னால் 2 பேர் சொல்லுவோம், முழு பேரும் செய்வாங்களா?
செய்ய அங்கே ஒருத்தர் மொழிப்பேர் செய்வாங்க.
இப்போ அப்படி சொல்லக்கூடாது எங்களுக்கு.
ஆ ஆ
இதில் 2 பேரை நமக்கு தேவையில்லை. இந்த 5 பேர் நீங்கள் சொல்லியிருக்கீங்க தானே, அதில் 2 பேரை நம்ம டெலீட் பண்ணணும், 2 பேரும் அழிச்சிடணும்.
ஆ
இதுலேருந்து 3 பேர் தான் எங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அந்த யாரை 3 பேர் சொல்லுங்க.
3 6 மூத்த உதய மாதிரி உண்டு, பரிதா உண்டு, சூனி உண்டு.
ஆ ஆ யார் அவங்க?
ஓ
3 பேர் தான். அந்த ஆம்பளை 2 பேரும் இல்லை.
ஆம்பளை வெளியானே.
அது எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்லணும் இப்போ செய்வாங்களா இல்லையான்றதை முடிவு எடுக்கணும்.
அப்போ அதுதானே சொன்னேன் ஏற்கனவே தான் வெளியே இருந்தாலும் பிரியாருண்டு.
அப்படி சொல்கிறீங்களா?
அப்படிதான்.
ஒரு ஆள் ரெண்டுக்குள்ள மகன் தானே ரேஸ் பண்ணுறீங்க.
2 பேர் அங்கே ஒரு 9 இருக்கான்.
சரி, என்னடா நான் ஒரு முடிவு அறுத்துறத்தான முடிவை சொல்கிறேன் சரியா? இது ஒரு ஆள் தான் செஞ்சிருக்கு சரிதானே?
ஆ
இப்போ ஒரு ஆள்னு சொல்லக்குள்ள யாரை கேஸ் பண்ணுவீங்க?
ஆ வெளியே இருந்தால் வந்து நீங்கள் முன்னே வெளியே இருந்த ஆள் அனுப்புகிறேன்.
அது சரியா? வெளியே இருந்தால் செய்யணும் பண்ணுறது இல்லை, நான் சொல்ல மாட்டேன். வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கேன் இங்கே இருந்து வந்திருக்கேன்,
அப்போ நீங்கள் வெளியே இருந்தால் முன்னே சொல்லி தான் நீங்கள் வந்து நீங்கள் அப்போ நாங்கள் அதில் கூப்பிட்ட முடியும் இல்லை.
அது முதல் சரியானே? இங்கே ஓ அதே வந்து அப்போ அவங்களுக்கு இங்கே யாரும் பிடிச்சாக்கள் இருந்தால் செஞ்சிருப்பாங்க சரியா?
இப்போ அது மாதிரி தான்.
அது அவங்களோட ஹஸ்பண்ட் வெளிநாட்டில் இருக்க வெளிநாட்டில் செஞ்சுவாங்க.
அப்போ முன்ன அனுப்புகிற ஆள் தான் தரமணி சார் அனுப்பிக்கிறா.
அது எனக்கு தெரியும். அது நீங்க கேஸ் பண்ணணும், அது நீங்க கேஸ் பண்ணணும்.
அப்போ அவரை விளையாடதான் இருக்குது.
மாறு தருவாங்கன்ற விஷயத்தை நீங்க தான் கேஸ் பண்ணிக்கொள்ளணும். நான் வந்து இல்லை,
அப்போ அவரை தானே நீங்கள் வந்ததும் அப்போ நீங்கள் அதை தான் திருப்பி உங்களுக்கு அனுப்பிக்கிறார் அவரே.
அவர் அனுப்பிடுறாரு. அப்போ எனக்கு தெரியாது, நீங்க சொல்லணும் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு.
ஆ
நான் வந்து சொல்ல மாட்டேன் அவர் தானான்னு சொல்லி.
ம் சரி சரி, அவர் ரெண்டு எடுத்து கொள்ளுங்களா.
சரி, அப்போ அவர் தான் சொல்ல போறீங்க. சரி, அவர் எடுத்து கொள்வோம்.
ம்
இப்போ அவர் செய்யலைண்டா எங்களுக்கு வட்டியாக பாட்டு ஒன்று படிச்சு காட்டணும் நீங்கள்.
நாங்கள் எனக்கு பாட தெரியாது, நான் பாட மாட்டேன்.
ஆ வட்டியை படிச்சு காட்டணும், இல்லைண்டா ஒரு டான்ஸ் மிக்கி ஒரு டான்ஸ் பாட்டுக்கு.
நான் நாளைய மாட்டேன், நடிக்க மாட்டேன், பாட்டு படிக்க மாட்டேன்.
அப்போ என்ன செஞ்சு ஆட்டுவீங்க எங்களுக்கு? ஏதாவது செஞ்சு காட்டணும்.
எங்களுக்கு உங்களுக்கு என்ன இப்போ நான் என்ன இதெல்லாம் நான் கேள்வி பயில தான் சாதி.
இல்லை இல்லை, உங்களுக்கு பிள்ளையா சொன்னா பாட்டு டான்ஸ் என்ன செய்ய? டான்ஸ் ஆடுவாரா? வீட்டாக கேட்போம். எங்கே அவங்களோட பெரிய பிள்ளையெல்லாம் இருக்கு, டான்ஸ் ஆடுவாராப்பா? ஒன்றும் செய்ய மாட்டாரா? அப்போ ஆட வைக்கிறேன் அன்னைக்கு. சரி, ஆட வைப்போம் சரியா? அதுக்கு முதல் வந்து அந்த பேக்குக்குள்ளே ஒரு போத்தல் இருக்கு, எடுத்து வாங்க. அப்போ மிக்கி
அப்போ அந்த போத்தில் அடித்தா தான் ஆடலாம்.
பேக்கவன் அதுதான் தரப்போகிறேன், அதை தரப்போகிறேன் இப்போ, அதுதான் தரேன்.
அதை அடித்து அதை விட முடியும்.
ஆ இல்லை இல்லை, ஒரே இடத்துல ஊற்றி விட வேண்டியான்.
அதை அடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் பிடிக்கும்?
பூச்சி மருந்து தானே.
தாய் ரொம்ப தான்.
சரி, அதுக்குள்ள பூச்சி மருந்து ஒன்று எடுத்து கொடுங்க.
என்னண்டா இப்போ வயசு கூடித்தானே, பூச்சி மருந்து கட்டாயம் குடிக்கணுமா அவனே வயசு கூடின காலத்தில்.
ம் ம்
அதால் இந்த பூச்சி மருந்து உண்டு, விலை கூடிய பூச்சி மருந்தா.
சரியா.
சரி, உடச்சி பாருங்களேன், பார்ப்போம் உங்களுக்கு பிடிச்ச மருந்து ஆண்டு பார்ப்போங்க. சில கடலோட சிறப்பு சொல்கிறாங்க.
என்ன நானமாக்கு கொஞ்சம் முடியாத மருந்து இல்லை.
ஆ என்ன பேர் இது?
இது சாராயம்.
என்ன பேர் அது? அந்த சாராயம் நிறைய சாராயம் இருக்குது தானே.
ம் போலசாராயம்.
என்னண்டு போலச்சாராயம் சொல்கிறாரு, எனக்கு தெரியாது.
போலச்சாராயம். ம் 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 பல ம்
போலச்சாராயமா இது பேர் என்ன?
ம் ஆ
காட்டுங்க பாப்போம். எங்களை சொன்னவங்க என்னண்டா அந்த இது பூச்சி மருந்துன்னு சொல்லி பூச்சி குடிக்கிறாமண்டு.
சரி. இதா அப்படியே குடி எடுத்துக்கொள்ளுங்க.
ஆ
எப்படி வேணா எடுத்துக்கொள்ளுங்க, உங்களுக்கு எப்படி வேணா எடுத்துக்கொள்ளுங்க.
ஆ அப்படி எடுத்துக்கொள்வோம். சரியா? ஓகே. இப்போ என்னத்துக்கு இதை ஃபஸ்ட்டாக தந்தேன்னு சொல்லுங்க பாப்போம் உங்களுக்கு.
ஆ குடிக்கிறது.
இல்லை சொல்லுங்க மறுபடியும் பாப்போம்.
ஆ
இப்போ நீங்கள் சொன்னீங்களே டான்ஸ் ஆடுறது தான் தெரியும்.
என்னண்டு? ஆ இதெல்லாம் குடிச்சு இதெல்லாம் அடிச்சு ஆனால் அதெல்லாம் சாப்பிட்றேன்டா இன்னும் 4-5 போத்தில் வேணும்.
ஆ நாலஞ்சு
ஓ இதெல்லாம் அடிச்சு எங்கே வந்த போகுது.
அப்போ கடன் சிக்கிறான் மாட்டீங்க அவங்களோட என்ன. சரி ஓகே, இதில் பரவாயில்ல, இதில் ஒரு அரைவாசி தரேன். சரியா? நீ அரைவாசியை குடிச்சிட்டு இப்போ டான்ஸ் ஒன்று ஆடணும்.
என்ன இப்போ அது குடிக்கல, அது குடிக்க டைம் கிடக்கு, வயலுக்கு போகணும், வேலையெல்லாம் கிடக்கு.
இப்போ குடிக்கிறாது. சரி ஓகே, நம்ம விஷயத்துக்கு வருவோம். நம்ம இதெல்லாம் கைக்கு விஷயத்துக்கு வருவோம்.
ம் ஆ ஆ
சரியா? இப்போ என்னன்னு சொன்னால் இப்போ நிறைய கிஃப்ட் இருக்குன்னு சொன்னா தானே, லாஸ்ட்டாக வந்து ஒரு கிஃப்ட் தான் இருக்கு இப்போ.
ம் ம் ம்
சரி, அதை தர போகிறோம். தரதுக்கு முன்னால் நீங்கள் ஒரு ஆளை கெஸ் பண்ணி ஆகணும், வேறு தந்திருப்பாங்க.
நான் என்ன இப்போ நீங்கள் வந்தது அவர் அனுப்பினாலும் தான் அனுப்பிக்கணும் கூட, இல்லாட்டி மகன் அனுப்பிக்கணும்.
நீங்கள் மகனை சொன்ன
இப்போ இஞ்சரிக்காக 3 பேரும் செஞ்சிருப்பாங்க.
ரெண்டு இல்லாட்டின்றதால கூட அப்படி இல்லை.
ஒரு ஆள் என்ன சொல்ல மாட்டேன்.
இப்போ நீங்கள் 3 பேரும் சொல்கிறீங்க, கடைசியில் மருமகனை கொண்டு ஜாயின் பண்ணியிருக்கீர்கள், பிள்ளைகள் எல்லாம் சொல்லி மருமகனை கொண்டு ஜாயின் பண்ணிருக்கீங்க.
ஓ
இப்போ 6 பேராக இதுன்னு லிஸ்ட்டு வந்து 6 பேர் பெருசாக போயிது. லிஸ்ட்டு வந்து பெருசாக வரக்கூடாது, 6 பேர்.
4 பேர் 5 6 பேர் இல்லை.
அதில் ஒரு ஆள் தான் நான் சொல்கிறேன் இப்போ.
ஆ
அதில் சரி, நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லிக் கொள்கிறேன். நீ அந்த 6 பேரில் ஒரு ஆள் தான் செஞ்சிருக்கிறது. உண்மையை செஞ்சவே ஒரு ஆள், 6 பேரில் ஒரு ஆள் தான்.
நான் சொன்னேன் இப்போ கூட அவர் தான் அனுப்பிக்கணும் தர்மம் தாரு, இல்லாட்டி காயத்ரி இருந்து அனுப்பிக்கணும், இல்லை அவங்க 3 பேரும் சேர்ந்து செஞ்சிருக்கணும்.
யாரு? ஆ அது மூன்று நீங்கள் சொல்கிறீங்க தானே, இல்லை இல்லைன்னு சொல்லி 3 முடிவு சொல்கிறீங்க தானே.
சரியா?
அந்த 3ல ஒரு முடிவுக்கு வாங்க பார்ப்போம்.
ஆ எந்த முடிவு?
மருமகனா இல்லை மகனா இல்லை மகளா?
ஆ அதுதான் நான் சொல்கிறேன், 3ல் 1 செஞ்சிருக்கணும். நீங்கள் அதுக்கு நீங்கள் அதை நான் சாத்திரமாக அடிச்சேன், சாத்திரம் படிச்சு தான் அவங்க பார்த்து சொன்னேன், அது எனக்கு தெரியும்.
நீங்கள் வந்து யோசிக்கணும், நீங்கள் யோசிச்சு சொல்லணும். இப்போ வெளியில் இருக்கிறாங்க செய்வாங்களா இல்லை? சரி, இன்னொரு விஷயத்துக்கு வருவோமே.
ஆ
வெளிநாட்டில் இருக்கக்கூடிய செய்வாங்களா, இங்கே இருக்கிறாங்க செஞ்சிருப்பாங்களா? இது
இஞ்சரிக்காக செய்யணும், 3 பேரும் செஞ்சு செஞ்சிருப்பாங்க, ஒருத்தர் தான் செஞ்சிருப்பாங்க.
செஞ்சிருப்பாங்க. சரி, இங்கே செஞ்சிருப்பாங்களா?
ஓ செஞ்சு இருப்பாங்க. ஓ வெளிநாடு இருந்தாலும் செஞ்சிருந்தாலும் செய்யணும், அவர் செஞ்சிருப்பார் தலைமைத்தார்.
வெளிநாட்டில் செஞ்சுக்க மாட்டாங்களா? அப்போ
அவர் என்ன கூட அனுப்புவார் போன அவர் செஞ்சு
ஒரு முடிவு வெளிநாட்டு ஆகலாம், இங்கே ஆகலாம்,
இங்கே யாருக்கு எடுத்துக்கொள்ள. ஆ சரி ஆ எடுத்துக்கொள்வோம்.
இங்கே ஆகலாம்னு சொல்லுவோம். சரி, இங்கே ஆகலாம் யார் ஆகலாம்? ஒரு ஆள், அந்த ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் தான் தந்திருக்கு இந்த கிஃப்ட்.
இல்லை 3 பேரும் உலாண்டார். அது எனக்கு தெரியா பண்ண நீங்கள் சொல்லுவேன், அது பேர் எனக்கு அது தெரியாது.
நீங்கள் சொல்லாட்டி எங்களுக்கு வாடியா பாட்டு படிச்சு காட்டினா.
நாங்கள் அது செய்ய மாட்டோம்.
சரி, போன வருஷம் உங்களுக்கு யார் கிஃப்ட் தந்தவங்க ஐயா?
போன வருஷம் 3 பேரும் தான் எல்லாரும் ஒத்து செஞ்சாங்க.
ஆ எல்லாருமா தந்தவங்களா? சரி, மூத்த மகள் என்ன தந்தவ?
ஓ மூத்தம்மா காசு 5000 தந்தவர்,
ஐயாயிரம் தந்தவ. மற்றது மகன், வெளிநாட்டில் இருக்கிற மகன்
அவர் தந்தவர் தான்.
என்ன தந்தவர்?
அவர் 5000 10,000 தந்தவர், எனக்கு ஞாபகம் இல்லை எல்லாம்.
இல்லை. ஓகே, இப்போ மருமகன் சொல்லி தந்தீங்க என்ன?
ம்
மருமகனை பிடிக்குமா?
ஓ இதெல்லாம் மருமானியம் பிடிக்கும்.
எல்லாரையும் பிடிக்கும். சரி, 3 மரம், எத்தனை மருமகன்?
ம் ம் மூன்றும் நமக்கு மாதிரி
3 மருமக்கள் இருக்காங்க. 3 பேர் யாரை பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும்?
சகல எல்லாரையும் ரொம்ப தான் பிடிக்கும்.
ஓகேயா, அப்படிதான் இருக்கும். சரி, எல்லாரையும் பிடிக்கணும், ஒரு ஆள் தெரியக்கூடாது. ரைட், என்னென்னு சொன்னால் இப்போ இந்த மூணு மருமக்களும் போன பர்த்டேக்கு, அதாவது உங்களுக்கு கடந்த பர்த்டேகளுக்கு கிஃப்ட் வாங்கி தந்திருக்காங்களா? மாமனார் பிடிக்க முடியும். என்ன வாங்கி தந்தாங்க?
எல்லாம் அப்படி தான் அவைய வேண்டி கொண்டு வராங்க எடுக்கிறான். நான் யார் வேண்டி தந்தேன், இவர் வேண்டி தந்தேன், நான் கேட்கறது இல்லை.
இல்லை இல்லை, அது அந்த போன பர்த்டேக்கு யார் யார் என்ன கிஃப்ட் வாங்கி தந்தாங்க ஓகே, நான் ஞாபகம் வச்சிருக்க தானே வேணும். அந்த பர்த்டே செஞ்சால் தான் இந்த பர்த்டே செஞ்சிருக்கலாம்ன்ற ஒரு மைண்ட் செட் எனக்கு வந்துருக்கு. அதுக்காக தான் கேட்குறேன்.
அப்போ அவையா செஞ்சுக்காங்க ஒரு மக்கள்.
ஆறாக மக்கள்.
ஓ
சரி, நான் இப்போ கடைசியாக வந்து உங்களுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லி கொடுறேன்.
கேட்கும்போது நாங்கள் வெட்டினாங்க.
சரியானே?
ஆ
உங்களோட வாடி ஒரு உதாரணம் சொல்லி காட்டுறேன். இந்த பர்த்டேக்கு வந்து இங்கே வரையில்லாத சுச்சுவேஷனில் இங்கே வந்து கொள்ள இல்லாத அவங்களோட பர்த்டேக்கு, சரியா? அப்படி கேக் பட்டு கட் பண்ணி கொண்டு வர ஆசை இருக்கு.
ம்
ஆனால் இங்கே வரையில்லாத சூழ்நிலை ஆளுக்கு. இப்போ அதெல்லாம் எங்கள்கிட்ட இப்படி தந்தவங்க ரெண்டு வச்சுக்கூடும் அப்படிதான் சொல்லி தந்தவங்க.
ஆ வெளிநாட்டு பாட்டியா?
அது சரியா? இப்போ நீங்கள் ஒரு ஆள் போகிற வழியில் இருக்கேன்னு சொல்ல, நீங்கள் மருமகள் வழியில் இருக்கிறேன்னு சொல்ல, நீங்கள் அதில் ஒரு ஆள் தந்திருக்க யாருன்னு நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் சொல்லணும்.
ஓ ஓ மருமா இருக்கா, அம்மா இருக்கா, அம்மா தந்தியாரா இல்லை?
இல்லை, என்கிட்ட கேட்டால் நான் சொல்கிறேன், அது சர்ப்ரைஸ் இல்லையே.
அதையும் இல்லை. அப்போ நீங்கள் சொல்ற
நீங்கள் சொன்னா தானே சர்ப்ரைஸ். அது
சரியா தரமணிக்கு தரம் தந்திருக்காரு.
அவர் தான் கடைசி முடிவு அவர் தான், அவர் தான்.
ஆ அவர் தான்.
அவர் இல்லைன்னு சொன்னால் இந்த போத்தல் உங்களுக்கு இல்லை.
ஆ சரியா சரியா.
சரி, அதை நான் கடையில் கொடுத்து போட்டு நாங்கள் சரியா?
ஓ ஆ ஓகே.
ஓகேவா? இது அவருக்கு தேவை இல்லையா?
அதை செய்யுங்க, அதை செய்யுங்க, அதை செய்யுங்க.
ஆ, அவர் இல்லைன்னு சொன்னால் இது எங்களுக்கு.
ஓ நீ கொண்டு போ.
நான் கொண்டு வரோம், நாங்கள் கொடுக்கிறல, நாங்கள் யாருக்கு நான் கொடுத்து காசு வாங்கி எடுக்கோம்.
ஓ நீங்கள் கொண்டு அதை பற்றி பிரச்சனை இல்லை.
சரியா? பிரச்சனை இல்லை, எல்லாரும் ஓகே வீட்டாக்களுக்கு? சரியா? பர்த்டேக்கு வந்த ஒரு சந்தோஷம். ஆ, கொண்டு வரோம் வேணே.
ஓ நீங்கள் கொண்டு போ.
பர்த்டேக்கு வந்த சந்தோஷம் உங்களை விட்டு போகுது, பிரச்சனை இல்லை.
ம் சரி சரி சரி, பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே, அந்த கிட்ட கொடுங்க.
என்ன இருக்கு இன்னும் போட்டு இருக்கா?
ஃபோட்டோ இல்லை, ஃபோட்டோ கொண்டா நீங்கள் மாய்ச்சிருவீங்களா? ஃபோட்டோ கொண்டு வரல.
உடுப்பா? ஆ உடுப்பை உடச்சி பார்க்கணுமா?
பாருங்க பாருங்க, சேட்டும்படி அழகான சரம் ஒன்று இருக்கு.
சாரம் போடுறதுல சேட்டை புள்ளி போடும்.
சேட்டை மாற்றிட்டு வாங்க. சரியா?
ம்
ம், வெள்ளை சரம் தானே, வடியா இருக்கும் போட்டா. சரி, பிடிச்சிருக்கா ஷர்ட்?
ஓ சேட்டு பிடி.
பிடிச்சிருக்கு. சாரம் ஒன்று இருக்கேன்னு அதை லேட்டாக அப்புறம் போடுவோம்.
ம் ஓ
சரி, ஓகே. இப்போ வந்து அவர் தான் மருமகன் தானே முடிவு.
மகனாண்டி சொல்லுங்களா?
என்ன லாஸ்ட் ஷர்ட்டை போட்டோன்னு மாறிடுதா?
ஓ அப்படிதானே இவ்வளோ மரா.
என்ன ஷர்ட்டை போடணுமா என்ன ஞாபகம் வருதா? இல்லை, இப்போ ஒரு ஆளை சொல்லுவோம்.
ம்
உங்களுக்கு என்னென்னு சொன்னால் மருமகனையும் சொல்லி நீங்கள் மகனையும் சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. ஒரு ஆள் இது மாதிரி உங்களுக்கு
மகனி ஆ ம் காயத்ரி.
மகன். என்ன பேர் அவர்? என்ன பேர்?
காயத்ரி.
காயத்ரி.
ம் ம் அவர்தானா?
மகன் பேர் என்ன? ரைட், ஓகே, அவர் தானே. சரி, என்னென்னு சொன்னால் இன்னும் ஒரு கேள்வி கேட்கணும் உங்கள்கிட்ட.
ஆ
இப்போ இந்த 61 வருஷம் என்ன இந்த எவ்வளோ காலம், அதாவது இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே யார்கிட்டையும் சரி எதை ஒரு திங்ஸ் ஏதாச்சும் ஒன்று கேட்டுனீங்களா?
ஆ
எனக்கு இது வேணுமென்று சொல்லி யார்கிட்டையும் கேட்டதா? மகன்டையும் சரி, மருமகன்டையும் சரி, இல்லை இங்கே இருக்கிற பிள்ளைகள்ட்டையும் சரி, அதில் அப்போ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோ சரி, வெளிப்பட்டார்கள் யார்கிட்டையும் சரி எனக்கு இந்த சாமான் வேணுமென்று சொல்லி ஏதாச்சும் கேட்டுனீங்களா?
கேட்ட அப்படி ஒன்று நான் கேட்கலையே அவங்ககிட்ட.
சரி, யார்கிட்டையும் சரி உங்களுக்கு பிடிச்ச ஆக்கள்கிட்ட ஏதாச்சும் கேட்டுனீங்க?
வேண்டாம், இது அங்கே ட்ரீபன்.
இதுதான் கேட்டிருப்பீங்க.
ஓ என்ன எடுத்து எடுத்து வர எடுத்து வர காய்கறி எடுக்க போனா அதுதான், வேறு யாரும் கேட்கல.
ம், வேறையா ஏதாச்சும் இப்போ வந்து என்னென்னு சொல்கிறேன், இப்போ நாங்கள் பயணம் செய்கிறதுக்குரிய மாதிரி, பயணம் செய்கிறதுக்குரிய மாதிரி, அதாவது எங்களுக்கு அடிப்படை தேவைகள் இருக்குது தானே, அடிப்படை தேவைன்றதாவில எதுவும் கேட்டுனீங்களான்னு கேட்குறேன்.
15. ஓ ஒரு ஸ்கூட்டி மோட்டாய்
இதுக்கு இது ஒரு விஷயம் மோட்டோ யார்கிட்ட கேட்ட நீங்கள்?
நான் கேட்கல, எடுத்தாங்கன்னா சொன்னவங்க பிறந்தாண்டாய்
யார் சொன்னவங்க?
மான் எடுத்தாரான்னு.
மகன் எடுத்தாருன்னு சொன்னவர். ஆனால் இது வந்து மகன் செய்யலை.
ஆமாம். ம்
சரியா? இது வேற ஒரு ஆள் தான் செஞ்சிருக்கு. ரைட். ஆனால் மகன்கிட்ட தான் கேட்டேன். இன்னொரு சாமான் வயல் செய்யிருந்தீங்களா?
ம் வயல்.
வயல் இருக்கா?
ஆ
அது சம்மந்தமாக எதுவும்?
வயல் இல்லையா?
ஓ, அது சம்மந்தம், வயல் சம்மந்தமாக எதுவும்?
வயல் சம்பந்தமாக அங்கே
வயல் வேலைக்கு சம்மந்தமாக எதுவும் கேட்டிருந்தீங்களான்னு கேட்குறேன். அதுக்கு தேவையானது
வயல் வேலைக்கு தேவையான. ஆமாம், என்ன கேட்ட எல்லாம் என்ன வம்பட்டு எல்லாம் சகல இருக்கு, என்ன பம்பு இருக்கு, காசு அது இல்லை நமக்கு தேவையில்லை.
ஒன்றும் கேட்கல. ஆ உழவடிக்கிற மிஷின் இருக்கா?
அது நமக்கு என்ன தெரியும்?
அது கேட்கல.
அதுக்கு நமக்கு என்ன தெரியும்?
சரி, என்னென்னு சொன்னால் இப்போ இந்த பர்த்டேக்கு வந்து நான் சொன்னேன் தானே, ஒரு மறக்க முடியாத பர்த்டே இருக்கணும்னு சொன்னதான் தானே.
ஆ
அதே மாதிரி ஒரு மறக்க முடியாத நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சாமான் உங்களுக்கு வெயிட்டிங்கில் இருக்கு. அதுக்கு என்னென்னு சொன்னால் உங்களை இப்போ கண்ணை மூடிட்டு நாங்கள் அந்த இடத்துக்கு கொண்டு போகிறோம்.
ம்
வெளியில இருக்காது.
ம் ம்
சரி, கொண்டு போமா? சரி, மிக்கி ஆள்கிட்ட கண்ணை மூடுங்க.
எங்கடா போண்டோ போய்
ரைட், கண்ணை திறந்து விடுங்க. இங்கே கேட்டது
சரி,
எதிர்பார்த்தீங்களா?
தெரியாது எனக்கு என்ன தெரியும் இப்படி வந்துரு.
சரி, ஓகே. பிடிச்சதா? இதான் கேட்ட நீங்கள்?
ஆ ஓ
ஆ, யார்கிட்ட கேட்ட நீங்கள்?
மாறிட்டாங்கட்டு.
மகன்ட்டு.
ம் ம்
ஆனால் மகன் தரல எங்களுக்கு. இது வந்து வேற ஒரு ஆள் தான் தந்திருக்கு. ஆனால் நீங்கள் இது வரைக்கும் அவரோட பேர் சொல்லவே இல்லை. நான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு உதாரணம்லாம் சொல்லிட்டேன். இனிமேல் சொல்லல, இனிமேல் சொல்கிறேன் நான் அவர் பேரை தான் சொல்ல வேண்டியிருக்கும்.
சொல்லுங்க.
சொல்லல, நீங்கள் சொல்லணும். இவ்வளோ வந்து சர்ப்ரைஸாக தந்திருக்காங்கன்னு சொல்லுங்க, எதிர்பாராம தந்திருக்காங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அவரோட பேரை சொன்னா தான் இந்த வீடியோ பார்க்கல அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும்.
அதை நான் எனக்கு அது சோறு பண்ண தெரியாது, யாரு தந்திருக்காங்க மகன் தந்துடணும். அவர் தான் கேட்டேன் நான்.
சரி, ஓகே. இப்படி சைக்கிள் கேட்ட நீங்களா?
ஓ மகன்கிட்ட
இப்படியா? யார்கிட்ட கேட்ட நீங்கள்? மகன்ட்டு. ஃபோன் லைனில் இருக்காரா மகன்? சரி கொடுங்க அவர்கிட்ட, அவரை கேட்கட்டும் மகன்ட்டு. ஆ
அவர்கிட்ட நான் கேட்கல, வேயான்னு சொல்லியிருப்பாங்க.
ஆ நீங்கள் கேட்டு தெரிஞ்சு சொல்லுங்க. நீங்கள் அனுப்புனட்டு கேளுங்க மகன்ட்டு.
அது நீ யாரும் அனுப்பினேன்? ஆ ஆ அவ்வளோ அனுப்பினான்.
இல்லை, அவர் விலங்கையில் கதைக்கிறது. நீங்கள் அவர் கூப்பிட்ட போய்கின்ற என்று
ஹலோ, அதான் நீ அனுப்பி சொல்கிறேன், காயத்ரி அனுப்பி அனுப்புறேன். சரியா?
அவர் இப்போ இல்லை, இப்போ அப்படி சொல்கிறாரு. மருமகன் நான் சொன்னவர் ஃபஸ்ட்டுக்கு.
எனக்கு இது வந்தீங்கன்ட்டு எனக்கு தெரியுமா?
சரி, ஓகே. இப்போ கேளுங்க, நீங்கள் கேளுங்க, நீங்கள் அனுப்பினு கேளுங்க.
ஓ அப்போ கேட்டேன், ஓம் பண்ணுறாங்க.
போமணு தரா நீங்களாம் அனுப்புனேன்.
ஓ ஓம் பண்ணு சரி.
ரைட், ஓகே. இப்போ நாங்கள் வந்து உண்மையை சொல்லணுமே. என்னண்டு பாவம் என்ன பார்த்தீங்களா, அப்பா மேலே பாசமா எனக்கு இப்படி கையில் வச்சுக்கொள்ளுங்க இதை. சரி, அவரும் கேட்டு தீ கேட்டுமே. சரி, ஐயாவோட எத்தனை 62வது பிறந்த நாள் என்ன இது வந்து.
2. ம்
ஆனால் ஏர்லியாக செய்ய வேண்டியது வந்து கொஞ்சம் காலம் தாமதமாயிட்டேனே. 60வது பர்த்டே செய்ய வந்து பிளான் பண்ணியிருந்தவங்களாம்.
ம்
இப்போ தான் உங்களுக்கு தரணும்னு சொல்லி அவங்களும் கைகூடி இருக்கு. சரியான இருந்தாலும் இந்த பர்த்டே வந்து உங்களுக்கு லைஃப் லாங், அதாவது வாழ்க்கையில் நீங்கள் மறக்கவே கூடாதுன்றதுக்காக இப்படியே எல்லாமே உங்களுக்கு தெரியாமல் அரேஞ்ச் பண்ணி செய்ய சொன்னது வந்து உங்களுடைய மருமகன் என்று சொல்ல மாட்டேன், மகன்.
மகன். ம்
வெளிநாட்டில் இருந்து என்ன பேர்?
காயத்ரி.
காயத்ரி. அவர் தான் வந்து இப்போ லைனில் இருக்கிறார் என்ன.
ஓ
இப்போ வந்து மகனை ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
ஓ
மிஸ் பண்ணுறீங்களா அவர்?
இது எல்லாரையும் பிடிக்கும், எல்லாரையும் பிடிக்கும்.
இந்த தருணத்தில் அவர் இல்லைன்னு சொல்லி எல்லாரையும் பிடிக்கும். சரி, அவர் மிஸ் பண்ணுறீங்களா? அவர் மிஸ் பண்ணுறீங்களான்னு கேட்குறேன். இந்த தருணத்தில் அவர் இல்லைன்னு சொல்லி ஒரு கவலையல் இப்படி சர்ப்ரைஸாக பர்த்டே கேட்கலாம் மாட்டா அப்புறம்
என்ன அவர் இருக்க வெளியே இருக்க அண்ணால இல்லாதன்ற வேலை ஒன்று தானே.
இருக்கேனே.
ஆ
என்ன சொல்லலாம் மகனுக்கு? மகன் வந்து கடல் கடந்திருக்காருனே.
ம்
இப்போ அவருக்கு நீங்கள் ஏதாச்சும் சந்தோஷமாக சொல்லுவோம்.
என்னது சொல்லும்?
என்ன சொல்கிறேன்? மகனை டாட்டம் செய்ய தமணும், அப்படிதானே?
ம் என்ன வேணும்?
அப்படிதானே? என்ன சொல்லணும்ன்ட்டு நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட.
நாங்கள் நான் சொல்லுவோம்னு சொல்லிட்டேன். சரி,
என்ன சொல்கிறேன்? மகனுக்கு சொல்லி கொடுங்க. நன்றி சொல்கிறேன் இல்லையா மகனுக்கு?
நன்றி சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்களே.
ஓ
சரி, இப்போ வந்து என்னடா கேக் கட் பண்ண போகிறோம் நாங்கள். சரியா?
ம் கண்டு ஆ
கேக் கட் பண்ணி போய் இதை செலிப்ரேட் பண்ணுவோம். ஓகேவா? அதுக்கு முதல் வந்து இந்த பைக் வந்து ஓடி பார்க்கணும் வேணே.
ஓடுமே, அது அதில் ஓடுமே.
இல்லை, இப்போ ஓடி பார்க்கணும். கீயை தாங்க ஃபஸ்ட்டு ஓடி பார்த்துட்டு நம்ம கேக் கட் பண்ணுவோம்.
இப்போ
அப்புறம் சரியில்லை, அது
நான் ஒரு நாளும் ஓடையும் இல்லை.
ஓடலையா ஒரு நாள் பழக்கம் இல்லையா ஓடி?
இல்லை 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 இல்லை.
பழகி தான் ஓடணும் வேணே. சரி, ஓகே.
ஓ நான்
கீயை உங்களோட கையில் தான் பைக்கை தந்தா கீ தரல.
சரியா.
சரி, ஓகே. இந்த அப்புறம் நீங்கள் ஓடி பழைய ஓடிக்கொள்ளுங்க. இப்போ வந்து கேக்கை கட் பண்ணுவோம் என்ன.
ஓ ம்.
சரி, ஓகே.
பாட்டு படிக்கிறாங்க, கூப்பிடு.
கேக் கட் பண்ணுறேன்னா பாட்டு படிக்கணும். கேக் வெட்டக்குள்ள ஆறார்கள் அவங்க இல்லை, நீங்கள் ஏன் படிக்கணும்?
அந்த அடிக்க அந்த பாட்டு படிக்கிறாங்க, கூப்பிடு.
அதுக்காக உங்களை கூப்பிட்றீங்க.
சரியா மணி?
உங்களோட வந்தபடியாக படிக்கணும்.
சரியா? நான் இந்த பிள்ளை கிட்ட வந்தேன்.
தெரியாதா? அதுக்காக வந்துருக்கீங்க. பாட்டு படிக்க மாட்டேல.
இல்லை இல்லை.
ஹாப்பி பர்த்டே டு you படிங்க.
ஆ
ஹாப்பி பர்த்டே டு you படிங்க. நான் சொல்லி தரேன் தானே.
எப்படி?
Happy birthday to you படிங்க படிங்க படிங்க, திரும்ப படிங்க.
Happy birthday you you. Happy birthday you you.
இன்னொருக்கா.
Happy birthday you you.
சரி, இப்படி படிங்க ஏரியா. அவ்வளோ போய் வா. ஓகே, ஓட்டும். Birthday to you.
To you. Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you.